கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென். அல்லேலூயா. ஆமென். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம், எபேசியர் இரண்டாம் அதிகாரம், ஆமென், ஆஹ் நான்காம் வசனம் வாசிக்க பாருங்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனும் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நம்மளை கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். பாருங்க, தேவனுக்கு இங்க ஒரு குணம். ஆமென். நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர். நான்கு வசனம் தான் சொல்லுது, தேவனும் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள். ஆமென். வேதம் அது அதுக்கு முன்னாடி வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, ஆமென், அவர்களுக்குள்ளே நம்ம எல்லாரும் முற்காலத்திலே தமது மாம்ச இச்சைகளின்படி நடந்து தமது மாம்சமும் மனசும் விரும்பினதை செய்து சுபாவத்தினாலேயே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. இங்க தேவனுக்கு கொடுக்கிற தேவனுக்கு அவர் குணாதிசயத்தை பார்த்தீங்கன்னா, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். நீங்களும் ஆராதிக்க, நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அல்லேலூயா. அவர் மன உருக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஆமென். இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா, யோனா யோனா காலத்தில் நினைவு பட்டணம் பாவம் செஞ்சிடும். நினைவு பட்டணம் பாவம் செஞ்ச பிறகு யோனா, ஆமென், அவரு அவரு மீன் மீன் மூலியமாக மீன் வயிற்றிலிருந்து வந்து மூன்று நாள் பிரயாணம் பட்டணம் வந்து வேற வேற இடத்துக்கு போறதுக்கு பிளான் போடுவாரு. ஆனா அங்க மீன் அங்க கடல்ல கொந்தளிப்பு வந்து மீன் வயிற்றுக்குள்ளாக அவர் வந்து அந்த நினைவு பட்டணத்துக்கு வந்து சொல்லுவார், மனம் திரும்புங்கள், ஆமென், உங்கள் அக்கிரமம் பெரியதா இருக்கிறது, நீங்க ஒண்ணு கொஞ்ச நேரத்துல அழிய போறீங்க. அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, ஜனங்க எல்லாருமே மனம் திரும்பி அவர்கள் வந்து உபவாசம் இருந்து குழந்தைகள் மிருகங்கள் கூட உபவாசம் இருந்து மனம் திரும்புறாங்க. உடனே ஆண்டவர் மனம் மாறுகிறார். அல்லேலூயா. மனம் அவர் மனஸ்தாபப்படுகிற தேவன். யோனா மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளிலே கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். யோனாவுக்கு அது மிகவும் விசனமாயும் இருந்தது. அவனுக்கு கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போது நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தம் தானே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும், பாருங்க இந்த யோனா சொல்ற வார்த்தை என்னது? நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று அறிவேன். பாருங்க, யோனா குறித்து நிறைய பேர் ஒரு ஒரு காட்டுவாங்க, ஆண்டவர் சொல்ல கீழ்ப்படியில, ஆண்டவர் நினைவு நினைவு பட்டணம் போக சொன்னா அவர் தர்ஷிக்கு ஓடி போனாரு, அதனாலதான் கப்பல்ல வந்து கொந்தளிப்பு வந்து. ரைட்டு தான், அவர் தர்ஷிக்கு ஓடி போறாரு. ஆண்டவர் யோனாக்கு போ அவர் நினைவு பட்டணத்துக்கு போக சொன்னாரு, போகல. ஏன் போகல என்றால் அவரு ஆண்டவரை பறி ஆண்டவரை குறித்து அவர் அவருடைய குணம் எப்படி இருக்குது, அவருடைய இரக்கம் எப்படி இருக்கிறது, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், மன உருக்கம் உடையவர், நீடிய சாந்தம் உள்ள உடையவர், அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். ஆண்டவர் ஒருவனையும் அவன் அவரை அழிப்பதனால அவரு சித்தம் கொள்கிற தேவன் கிடையாது, தீமையினால் நம்ம ரட்சிக்கிற தேவனும் கிடையாது என்று முழுமையாக அறிந்து கொண்ட ஒரு தீர்க்கதரிசி தான் யோனா. ஆனாதான் அவர் சொல்றாரு, நான் முன்னாடியே உங்களுக்கு கிட்ட சொன்னாம்பா, நீங்க இரக்கமுள்ளவர், நீங்க மனம் மாறிடுவீங்க. மனிதர்கள் மாதிரி பாவம் செய்யறாங்க, திடீர்னு அவருக்கு மனம் திரும்பிட்டாங்கன்னா, மனகாசத்தை அழுந்தாங்கன்னா உடனே எங்களை மன்னிச்சிடுவீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும், அதனாலதான் நான் நினைவு பட்டணத்துக்கு போக மாட்டேன், முன்னாடியே சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அவர் சொல்றதுக்கு வார்த்தை பாருங்க, அழகாது பாருங்க. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்துல இருக்கும் போது இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னே தர்ஷிக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று அறிவேன். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து, அவர் மன உருக்கம் நீ இரக்கமுடையவர், அவர் மனம் உருக்கமுடையவர், அவர் நீடிய சாந்தமுடையவர், மிகுந்த கிருபை உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் அறிகின்ற அறிவினால வளரும் போதுதான் கிருபையும் சமாதானம் பெருகும் என்று அவர் பேதுரு நிருபங்கள் எழுதும்போது சொல்கிறார். தேவன் அறிகின்ற அறிவிலும் இயேசு கிறிஸ்து அறிகின்ற அறிவிலும் வளரும் போதுதான் நம்ம கிருபையும் சமாதானம் வருகிறது. யோனா, ஆமென், அவரு ஆண்டவர் தேவனை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிற மனிதன். அவர் இரக்கமுள்ளவர் என்று புரிந்து கொண்டிருந்தான். மனம் உருக்கம் உடையவர் என்று யோனா புரிந்து கொண்டிருந்தான். நீடி சாந்தம் உடையவர் என்று யோனா புரிந்து கொண்டிருந்தான். நீங்கள் நானும் அப்படி புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். நீங்கள் நான் அறிந்து கொள்ள இருக்க வேண்டும். ஆமென். தேவன் அவர் இரக்கத்தில் மன உருக்கத்தில், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடி சாந்தமும் தீங்குக்கும் மனஸ்தாபப்படுகிற தேவனாய் இருக்கிறார் என்று அது ஆழமான சத்தியத்தை நம் இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல், ஆமென், எபேசியர் நிருபங்கள் எழுதும் போது கூட அதான் சொல்றாரு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் படிச்சு காமிச்ச மாதிரி, ஆமென், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். தேவனோ இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர். நம்ம ஆக்கினைக்குள்ளாக இருந்த பிள்ளைகளாக இருந்தோம். ஆனால் தேவனோ இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் தம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். ஆமென். அவரு கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்துவோடு கூட நம்மளை எங்க உயிர்ப்பித்தாரு? ஆமென். கிறிஸ்துவோடு கூட எங்க உயிர்ப்பித்தார் என்றால், அவரு கல்வாரி சிலுவை நமக்காக பலியாகும் போது வேதம் சொல்லுகிறது. ரோமர் ஆறாம் அதிகாரம் நல்ல ஒரு வசனம். ரோமர் ஆறாம் ஆறாம் அதிகாரம் நான் மூணாம் வசனம் வசனம் பாருங்க. ஆறாம் அதிகாரம், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? ஆமென். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாக நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்க பண்ணப்பட்டோம். கிறிஸ்துவோடு கூட அடக்க பண்ணப்பட்டோம். பாவத்துக்கு மரித்து நாம் நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். அல்லேலூயா. பாவத்துக்கு மரித்து நாம் நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். அவர் ஆண்டவரோடு கூட நம்ம சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம சிலுவையில் அறையப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மாம்ச இச்சைகளையும் மாம்ச இச்சைகளையும் நாம் கல்வாரி சிலுவையில் அறையப்பட வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னோடு கூட வாழ்கிறார் என்று கலாத்தியர் ரெண்டு இருபது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தம்முடைய குமார விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னோடு கூட பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் சிலுவை தான் நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய அன்பை எங்க பார்க்க முடியும்? அவருடைய தயவை எங்க பார்க்க முடியும்? சிலுவையை தான் பார்க்க முடியும். சிலுவை தான் அவருடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். சிலுவையில் தான் உங்களுக்காக எனக்காக கைகளில் மானை அடிக்கப்பட்டார், முள்மூடி சுடப்பட்டார், விலாவினால் குத்தப்பட்டார். அவர் சரீரம் முழுது முழுது நில போல காயப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு அடக்க பண்ணப்பட்ட மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் நாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனோ இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். எங்கு உயிர்ப்பித்தார்? கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிற அதுதான் ஞானஸ்தானம். அல்லேலூயா. ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள்ள அவர் தம்முடைய தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங் வரும் காலங்களில் விளங்க செய்தார். அல்லேலூயா. இங்கே அதான் வார்த்தை சொல்லுகிறது. இங்கே ஐஸ்வர்யம், கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம். அவருக்கு கிருபையில மகா மேன்மையான ஐஸ்வர்யம் உடையவர். ஐஸ்வர்யம் என்பது பணம் மாத்திரம் கிடையாது. அவருடைய கிருபையும் ஐஸ்வர்யம் தான், அவருடைய இரக்கமும் ஐஸ்வர்யம் தான், அவருடைய மன உருக்கமும் ஐஸ்வர்யம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராயிருக்கிறார். அவர் கிருபையில மகா மேன்மையான ஐஸ்வர்யம் உள்ளவராயிருக்கிறார். அவர் தயவுல ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. மீண்டும் சொல்கிறேன், அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். அவரை தயவில ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் அன்பில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். மன உருக்கத்தில் அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் கிருபையில மகா மேன்மையான ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சிலுவையில அவரோடு கூட மீன் அக்கிரமங்கள் நிமித்தம் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்திருக்கிறார். கல்வார் சிலுவையில, கல்வார் சிலுவையில் தான் மூலியமாக தான், சிலுவையின் மூலியமாக தான் நம்ம மீட்பு மீட்பு இருக்கிறது. சிலுவையின் மூலியமாக சிந்தப்பட்ட ரத்தத்தினால் தான் நம்மளுக்கு பாவம் மன்னிப்பு இருக்கிறது. நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அதனால்தான் கல்வார் சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரிக்க கூடாது என்பதற்காக பிசாசானவன் மூன்று இடத்துல போராடினான். மூன்று இடத்துல போராடினான். உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான்காம் லூக்கா நான்காம் அதிகாரம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, அவர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணி இருந்து வந்த பிறகு பிசாசானவன் வந்து சோதிப்பான். ஆமா, இந்த கல்லை அப்பமாக மாற்றுங்க. ஆண்டவர் சொல்வார், இந்த மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று அவர் அங்க ஜெயம் எடுத்தார். அது மாத்திரமல்ல, அவன் உலகத்தின் ராஜ்யங்கள்லாம் காண்பிக்கிறான். அல்லேலூயா. என்னை பணிந்து கொண்டால் இதெல்லாம் உனக்கு தருவேன், கோபுரத்திலிருந்து தாழ குதி என்று சொல்றான். அப்போ என்ன சொல்றான்? நீங்க கல்வார் சிலுவையில நீங்கள் மீட்டு, நீங்க ரத்தம் சிந்தி மரித்து பின்பு பின்புதான் இந்த மனிதர்களுக்கு மீட்பு வருவது கிடையாது. இந்த ராஜ்யத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடிய முடியும் என்பது கிடையாது. இப்பவே இந்த ராஜ்யத்தை உங்களுக்கு தருகிறேன், இப்போ உங்களுக்கு தருகிறேன் என்று பிசாசானவன் வந்து அங்க சோதிக்கிறான். கல்வார் சிலுவையில மரிக்க கூடாது, இப்பவே நீங்க ஆஹ் இந்த ராஜ்யங்கள் தருவேன் என்று அங்க பிசாசான சோதிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா, ஆமென். அப்போ தேவனாய் கர்த்தர் ஒருவர் ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது என்று அங்க ஜெயம் எடுக்கிறார். முதலாவது சோதனை கல்வார் சிலுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மீட்பு கொடுக்க கூடாது என்பதற்காக பிசாசானவர் கொண்டு வந்த முதல் சோதனை அங்க கர்த்தர் ஜெயம் எடுக்கிறார். இரண்டாவது சோதனை பாத்தீங்கன்னா, ஆண்டவர் இவ்விதமாய் நான் பாடுபட்டு அட மரித்து எருசலேமில் பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் அடக்கப்படப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பு சொல்லும் பொழுது பேதுரு வந்து சொல்றான், கூடவே இருந்த பேதுரு, அபிஷேகம் பண்ணப்பட்ட பேதுரு முன்னாடி தான் சொன்னான், ஆமென், வெளிப்பாடு இந்த மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை என்று ஆண்டவர் சொன்னாரு, நீரே மேசியா என்று அவர் சொல்றாரு. ஆமென். ஆனா அடுத்தது சொல்றாரு பிசாசானவன் அவன் மூலியமாக நீ மரிக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, அப்பால போ சாத்தானே, மனுஷிக்கரியவர்கள் நீ பிசாசுக்கே ஏதுவாக மனுஷுக்குரியவைகளை சிந்திக்கிறாய் என்று என்று அவர் கடிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். கல்வார் சிலுவையில மரிக்க கூடாது என்பதற்காக பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. கல்வார் சிலுவையில் தான் அவர் மகா மேன்மையான ஐஸ்வர்யம் அங்கு வெளிப்பட்டிருக்கிறது. அவர் கல்வார் சிலுவையில் தான் அவருடைய அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கல்வார் சிலுவையில் தான் அவருடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று அங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த இடத்துல ஆண்டவர் அங்க பிசா அந்த அப்பால போ சாத்தானே என்று சொல்லி அங்க ஜெயம் எடுக்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவது இடத்துல பாத்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வார் சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கைகள் கால்கள் மானி அடிக்கப்பட்டவராய் அவரு கிட்டத்தட்ட நிர்வாண கோலமாக தொங்கிக் கொண்டிருக்கும் போது அங்க இகழ்ச்சியா பேசுறாங்க, நீ தேவனுடைய குமாரனானால் நீ இந்த சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் என்று பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். கல்வார் சிலுவையில இருக்கும் போதுதான் நம்மளுக்கு ரட்சிப்பு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா என்று அங்க சோதிக்கிறார்கள். அவர் அதுக்கும் அவருக்கு மௌனமாய் இருந்தார். எல்லாரும் கவனிங்க, நீங்கள் நானும் சி கல்வார் சிலுவையில நம்ம கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டிருக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம், மாம்சம் அறையப்பட்டிருக்கிறது, நம்மளோட பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் அறையப்பட்டிருக்கிறது என்று அந்த உணர்வோடு இருக்க வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார், கிறிஸ்துவே எனக்குள்ளாக செயலாற்றுகிறார், கிறிஸ்துவின் மகிமை ஐஸ்வர்யம் எனக்குள்ளாக வந்திருக்கிறது, கிறிஸ்துவின் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் எனக்குள்ளாக வந்திருக்கிறது, கிறிஸ்துவின் மகா மேன்மையான கிருபை எனக்குள்ளாக வந்திருக்கிறது, புதிதான ஜீவன் உடையவராய் இருக்கிறோம் என்று அனுதினம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதன் ஓட்டத்தில் நாம் ஓட வேண்டும். அல்லேலூயா. கல்வார் சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு மீட்பு கொடுக்க கூடாது என்பதற்காக மூணு இடத்துல பிசாசானவன் போராடினான். ஆனால் கர்த்தர் கல்வார் சிலுவையின் மூலியமாக நம்மளுக்கு மீட்பு கொடுத்திருக்கிறார். ஒருவன் என் சீஷனா இருக்க விரும்பினால் தன்னைத்தானே வெறு வெறுத்து சிலுவை சுமந்து கொண்ட ஒரு கடவன். அல்லேலூயா. நம் ஒவ்வொரு நாளும் சிலுவையில் ஆண்டையில் போக வேண்டும். ஒவ்வொரு நாளும் மாம்சத்தின் அதன் கிரியைகளும் சிலுவையில் அறையப்பட வேண்டும். அனுதினமும் ஆண்டவருக்கு நாம் அனுதினம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக வாழ்கிறார் என்று அந்த உணர்வுக்குள்ளாக உணர்வுக்குள்ளாக வரும்பொழுது கர்த்தர் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தேவனே இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் தம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுக்குள் அவர் தம்முடைய தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அல்லேலூயா. இதுதான் அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளது. அல்லேலூயா. ஒரு கோபுரத்தில் இருக்கிற மனுஷன், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு கோபுரத்தில் இருக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறவங்க வாட்ச்மேன் வேலைக்கு வருவாங்களா? இறங்கி வருவாங்களா? வரமாட்டாங்க. வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த தேவன் உங்களையும் என்னையும் மீட்பதற்காக அவர் பரலோகத்தில் இறங்கி வந்து ஆமென் கைகள் கால்களும் ஆணி அடிக்கப்பட்டு அவர் முள்முடி சூடப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நம்ம உன்னதங்களில உட்கார வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் ஒரு மகா மேன்மையான ஐஸ்வர்யம். அதுதான் அவர் கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம். அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? கிருபை கொடுக்கிறது, மகா மேன்மையான கிருபை. அல்லேலூயா. மகா கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தின்படி அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். விசுவாசம் எடுக்குது. இதுதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபை கொடுக்குது, விசுவாசம் எடுக்குது. எட்டாம் வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. அந்த விசுவாசம் கூட ஒண்ணுக்கு உங்களுக்கு கிடையாது, அது கர்த்தர் கொடுத்த ஈவு. அவர் நம்ம ரட்சிக்கப்படுது அவருடைய இரக்கம், அவர் ரட்சிக்கப்படுது அவருடைய இந்த மகிமை, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தாலும் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவர் கிருபையின் மகா மேன்மை மேன்மை உள்ள ஐஸ்வர்யத்தினா இருந்தபடினால்தான் நம்மளை மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த விசுவாசம் கூட நம்மளால் உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு. அல்லேலூயா. நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது ஆவியானவர் நமக்குள்ளாக முத்திரைக்க சீல் போடப்பட்டிருக்கிறது, முத்திரைக்க போடப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்கிறது. ஆவியானவர் நமக்குள்ளாக வரும் பொழுது அப்பொழுது அவர் நமக்கு ரட்சிப்புக்காக வருகிறார். அல்லேலூயா. ஆனா பெந்தெகோஸ்து நாளிலே அவர் மேல அப்பா நம்ம மேல வர வேண்டும். அபிஷேகம் என்பது உள்ளேயும் இருக்கிறது, நம் மேல வர வேண்டும். மேல வரும்பொழுதுதான், அபிஷேகத்தால் நிறையும் பொழுதுதான், பெந்தெகோஸ்து நாட்களில நிறையும் போதுதான் ஆமென் அவர்கள் வரங்களும் அபிஷேகங்களும் வெளிப்படுகிறது, அற்புதங்கள் அடையாளம் நடக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ரட்சிக்கப்பட்ட நேரத்துல ஆவியான் நமக்குள்ள வந்துட்டாரு, ஆவியான் நமக்குள்ளாக இருக்கிறாரு. நம்ம மேல அபிஷேகமாக வர வேண்டும், அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, அவர் தேவனுடைய தயவு, இது தேவனுடைய இரக்கம், தேவனுடைய அன்பு. அல்லேலூயா. அதனாலே நம்ம நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியினால் உண்டானதல்ல, இது இது அவருடைய ஏவு, அவர் தயவுனால் உண்டாகப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஏனெனில் நற்கிரைகளை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். அவைகளை நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்த பண்ணியிருக்கிறார். நீங்கள் நான் ரட்சிக்கப்பட்டது பிறந்த பின்பு நடந்த காரியங்கள் கிடையாது. அவர் உலகத்தோரத்துக்கு முன்பாகவே நம்மளை நம்மளை ரட்சித்திருக்கிறார், நம்மளை மீட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் ஆமென் இரண்டாம் வசனம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் தம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும், அதாவது உலகத்திற்கு முன்பாகவே நடந்த காரியங்கள் இதெல்லாம், நம் பிறக்கத்துக்கு முன்பாக முன்பாக நடந்த காரியங்கள். அவர் தம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதனால அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினால் நம்மளுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று வேதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியினால் உண்டானது அல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்ய செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். அவைகளை நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அவருடைய மகம் அவர் மகிமை ஐஸ்வர்யத்தின்படி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் அவருடைய இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தமுடையவர் என்று ஆழமான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். அது மாத்திரமல்ல, நீங்க அவரு அவர் கல்வார் சிலுவையில் மூலியமாக தான் நாம் புறஜாதியர் இருந்த நம்மை அவரோடு பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். வேதம் சொல்கிறது பதிமூணாம் வசனம், அதே எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ஆமென். பன்னெண்டு கூட ஆசிரியம் பாருங்க. அக்காலத்தில் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலில் காணியாட்சிகளுக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின்படி உடன்படிக்கை அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூர தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படி எனில், அவரே தம்முடைய சமாதானக்காரராகி இரு தரத்தாரும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாக நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருத்தரத்தாரையும் தமக்குள் ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையிலே கொன்று, அல்லேலூயா, பகையை சிலுவையில் கொன்று அதனால் இருத்தரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். அந்தபடியே நாம் இருத்தரத்தாரும் ஒரே ஆவினாலே பிதாவின் இடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். நாம் சரித்திரத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளாக இல்லைனாலும், நம்ம சரித்திரத்தின்படி இஸ்ரவேலர்கள் இல்லைனாலும் படி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீங்கள் நானும் நீங்கள் நானும் ஆபிரகாம் பிள்ளைகளா இருக்கிறோம், இஸ்ரவேலராக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடு கூட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலரும் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசையாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். தேவனோ இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலில் விளங்க பண்ண செய்வதற்காக கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்திருக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியினால் உண்டானதல்ல, ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். அவைகளை தாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்த பண்ணியிருக்கிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், தயவில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் கிருபையில் மகா மேன்மையான ஐஸ்வர்யம் உள்ளவர். அல்லேலூயா. நீங்க பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தா பத்தொன்பதாம் வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவாராக. உங்கள் காலை வேளையில கேட்டுக்கொண்டு உங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவாராக, நெருக்கத்தை பெருக்கமாக மாற்றுவாராக. அல்லேலூயா. அவர் யோனா போல் நாம் இருக்க வேண்டும். அவர் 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 குணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய அன்பை நினைத்து, அவருடைய இரக்கத்தை நினைத்து, அவருடைய கிருபை நினைத்து ஒவ்வொரு நாளும் துதிப்போமாக, ஒவ்வொரு நாளும் ஆராதிப்போமாக. தகப்பனே, நாட்களை எங்களுக்கு கொண்டு அப்பா யாராருக்கெல்லாம் பிசாசும் பிழை, இந்த கொள்ளை வியாதி, இந்த கேன்சர் வியாதி, இந்த மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ.